Hi viewers, welcome to Time to Tips. நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் அவங்க வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த அக்டோபர் மாதம் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்கள், அதாவது சென்ற அக்டோபர் மாதம் வந்து மழை வந்துச்சு. ஸோ அதில் யார் யாருக்கெல்லாம் பயிர் வந்து முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கு மேலே வந்து டேமேஜ் ஆச்சோ அவங்க எல்லாருக்குமே வந்து நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து தற்போது பெய்த தித்வா புயல் காரணமாக பாதிப்படைந்த பயிர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கனமழையால் பாதிக்கப்பட்ட நான்காயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கும் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும். மேலும் தித்வா புயல் காரணமாக உயிரிழந்தவர்களுக்கும் சேதமடைந்த வீடுகளுக்கும் இழப்பீடு வழங்க ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கால்நடைகள் இறந்திருந்தாலும் சரி, உறவினர்கள் இறந்திருந்தாலும் சரி, வீடுகள் இழந்தாலும் சரி, அவங்களுக்கும் உரிய நிவாரணம் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் சொல்லிட்டு ஒரு பதினான்கு மாவட்டங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிடலை. ஸோ தோராயமாக பதினான்கு மாவட்டங்களுக்கு இந்த நிவாரண நிதி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பதினான்கு மாவட்டங்களில் வந்து எவைன்னு சொல்லிட்டு இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அமௌண்ட் டிக்ளேர் பண்ண பிறகு சொல்லுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதாவது இந்த கனமழை பாதிப்பு தொடர்பாக பதினான்கு மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட பின் முதலமைச்சர் இதுக்கான அறிவிப்பை வந்து அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அக்டோபரில் பெய்த மழையால் முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு மேல் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் இதன் மூலயமா வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு, அதாவது அக்டோபர் மாதமும் சரி, இந்த தித்வா புயலும் சரி, இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரே நிவாரணமாக வழங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ இழப்பீடு கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த விவசாயிகள்லாம் வந்து பயன்பெறலாம், இதற்கான ப்ராசஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அதுக்குள்ளே அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரும். ஸோ அதுவரை நம்மளோட சேனலில் இணைந்திருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா மற்ற விவசாயிகளுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் Whatsapp மூலிமா நீங்கள் அப்டேட்டை பெறணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலுக்கும் தனியாக Whatsapp குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய Whatsapp குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இதுக்கான லைவ் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உடனுக்குடனே நான் வந்து தெரிவிக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.